பிரான்சில் நோன் பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்கள் மீது நடாத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார். நேற்று நண்பகலின் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மாணவன் ஒருவர் சக மாணவர்கள் நால்வரை கத்தியால் குத்தி தாக்குதல் மேற்கொண்டார். 15 வயதான மாணவன் உயர்நிலை பாடசாலையில் 2 வகுப்பறைகளுக்குள் நுழைந்து ஒரு மாணவர் 4 பேரை கடுமையாக கத்தியால் குத்தினார். போலீசார் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பு அவர் ஆசிரியர்களால் கட்டுப்படுத்தப்பட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு இலக்கானவர்களின் ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். நேற்று கத்தி தாக்குதல் நடாத்தப்படுவதற்கு முன்னர் பாடசாலையில் படிக்கும் சுமார் 2000 மாணவர்களுக்கு விசித்திரமான மின்னஞ்சல் கிடைத்துள்ளது. அந்த மின்னஞ்சலில் 13 பக்கங்களை கொண்ட ஒரு ஆவணம் காட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகமயமாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் படுகொலை, முறையான வன்முறை மற்றும் சமூக அந்நியப்படுத்தல், சர்வாதிகார சமூக நிலைமை என அந்த ஆவணம் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அந்த மின்னஞ்சலின் பின்னரே இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. தாக்குதலாளி கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இந்த தாக்குதல் தொடர்பில் தனது கண்டனத்தையும் தாக்கப்பட்டவர்களுக்கான தனது ஆதரவையும் வெளியிட்டுள்ளார்.